அதான் நல்லா தானே போயிட்டு இருக்கு, ஏன் அரசியல் இழுக்கிற? நடிகன்னு சொல்லி இப்பதான் உங்க ஹீரோ சொன்னாரு, விட்டா டைரக்டர்கள்லாம் நடிப்பாங்க, ப்ரொடியூசர்கள் நடிப்பாங்க. அவர் ஏற்கனவே டென்ஷன் இருக்கிறார், அடுத்த படம் நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காது. அவர் அவ்வளவு மனசுக்குள்ள வெத்து வெதும்பி சொல்லிட்டு போயிருக்காரு. இல்ல ஒரு பயம்தான் அவனுக்கு, அடுத்த படத்துல முருகனே நடிச்சிருவாரோ நம்மளை கூப்பிட மாட்டாரு. அந்த கவலைப்படாத, நீ நல்லா தான் நடிச்சிருக்க. உங்க மற்ற படங்கள் பார்க்கல, ஆனா இதுல எப்படி அத்தனை அந்த சந்திலேயே அத்தனை முத்தம் கொடுக்க முடியுது உன்னால? இதெல்லாம் விவரமா பண்றீங்கப்பா. பா நான் மிஸ் பண்ணிட்டேன் அந்த காலத்துல, அப்பவே நடிச்சிருக்கணும். நிறைய பேர் சொன்னாங்க நீங்க நடிங்க நடிங்கன்னு. என் கூட இருந்த அசிஸ்டன்ட்டுக்கு மோசமான பயலுங்க, சார் வேண்டாம் சார், அவன் வாய்ப்பு போயிடுன்றதுக்காக என் வாழ்க்கையே முடிச்சிட்டாரு, என் சந்தோஷத்தையெல்லாம் கெடுத்தாரு. பாரு இவனு ஒருத்தன் தான். ஏன்னா சிங்கம்புள்ளி கரெக்ட் தானே? அதுல தப்பிச்சு வந்தது பாக்கியராஜ், பார்த்திபன், பாண்டியராஜ். அவங்க இயக்குனராகவும் என்ஜாய் பண்ணிட்டாங்க, நடிகராகவும் என்ஜாய் பண்ணிட்டாங்க இல்லையா? நம்ம கூப்பிட்டா இப்ப அப்பா வேஷத்துக்கு கூப்பிடுறாங்க. டேய் நான் இன்னும் கொஞ்சம் யங்குடா, எம்ஜிஆரே நாற்பத்தி ரெண்டு வயசுல தான் ஹீரோ ஆனாரு. பெரிய பெரிய ஹீரோக்கள் எல்லாம் என்னை விட வயசானவங்களா இருக்கிறாங்க, என்ன ஏன்டா ஹீரோ ஆக்க மாட்டேன்றீங்கன்னு நேற்று ஒருத்தர் கதை சொல்ல வந்தாரு. அவன் டென்ஷன் ஆயிட்டான். சார் நீங்க நடிப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்னு. இல்லை எனக்கு இப்ப ஹீரோவா நடிக்கலான்னு ஒரு ஆசை வந்திருக்கு. நல்லா ஃபைட் பண்ணுவேன், நல்லா டூயட் பண்ணுவேன், பரிவுறு பண்ணாரு அந்த வேலையெல்லாம் எல்லாத்த விட நல்லா பண்ணலாம். வாய்ப்புகள் தான் கிடைக்க மாட்டேங்குது. தயாரிப்பாளரே கொஞ்சம் பார்த்துங்க எங்களையெல்லாம். நானும் பேரரசு பேரரசு வேணா எங்க படத்துல வில்லனை போட்டுக்கலாம். அவன் நீ இருக்கீல்லப்பா, எப்படி புகழ்ந்து எங்க படத்தை நீ ப்ரொமோட் பண்ணுவ எங்களுக்கு தெரியாதா? ஆக ஒரு மிகச்சிறந்த ஒரு படம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பிளசண்டான ரெண்டு சாங்கு மூணு சாங்கும் பார்த்தேன். அதுல ஒரு சாங்கு மிரட்டிடுச்சு. முதல் சாங்கே வந்து நம்மளை அப்படியே அப்பா இன்னும் நம்ம தமிழ் சினிமாவில் உயிர் இருக்கு, அது இருக்கு அப்படின்ற ஒரு ஒரு இது வந்துருச்சு. அது இதுன்னு பேசினா நீங்க உங்க இஷ்டத்துக்கு ஃபில்அப் பண்ணிக்கங்க. சூப்பரா இருந்துச்சு. ஸோ முருகன் சாதாரணமான ஆள் இல்லை. யாரு டைரக்டர் திருவண்ணாமலைய கிரிவலம் வந்து வந்து என்னென்ன திங்க் பண்ணிக்கிறான்னு தெரியுது.
கிரிவலத்தை விட அதிகமா இவரை சுத்தி வலம் வந்த ஆள் இவர் தான். ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க மாத்தி மாத்தி. கிரிவலம்னு டைட்டில் வச்சிருக்கலாம், ம் பார்க்குன்னு டைட்டில் வச்சிருக்க. நிச்சயமா இந்த பார்க்கு நிச்சயமா நல்ல நறுமணம் கமலும், நல்ல பூக்கள் மலரும், வெற்றி மலர்களை மலர் வைக்கும் ஒரு பார்க்காக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா இதுல எல்லாருமே சிறப்பா இருந்தது. ஒரு ஒரு படத்து இந்த செகண்ட் ஹீரோயின் வந்து இந்த கன்னட குயில் தமிழில் இசைத்தால் எப்படி இருக்குன்ற மாதிரி. எங்க பாப்பா ನೀನ್ ಹೆಸರೇನು?
Neema Ray.
Neema Leema ರೇ, ಸೂಪರ್.
Neema Ray.
ಅಂದ್ರೆ ಏನು ಅರ್ಥ?
ಇಲ್ಲ.
ನನಗೆ ಅರ್ಥ ಆಗಲಿಲ್ಲ, ಗೊತ್ತಾಗಲಿಲ್ಲ.
Neema Ray. Ray.
ಅಂದ್ರೆ ಏನು ಮೀನಿಂಗ್?
Neema, Neema means uh, prosperity.
ಹಾ
Neema cinema. Uh, from uh, Ray, uh, Surya Kirana.
அப்பா எவ்வளவு விஷயம் வச்சிருக்கு பாருங்க.
Sunrise.
சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். இந்த பிள்ளை தனக்கு தெரிந்த தமிழ்ல அழகா பயம் இல்லாம எங்களை தமிழ் பேசி யாராலும் கொல்ல முடியாது அப்படின்றத நிரூபிச்சிருக்காங்க. நீங்க பேசுற தமிழ் எங்களுக்கு இனிமையாக இருந்தது, கொஞ்சம் தமிழாக இருந்தது. அதனால அது வேண்டாம், அடுத்த கட்ட அரசியலுக்கு திருப்பி போயிடுவோம். நம்ம அம்மா சொன்ன மாதிரி ஒரு படத்துல இந்த அமைச்சரா நடிச்சேன் பாத்தீங்களா, கருடன்ல, தெரியாதனமா அது எனக்கு ஒரு நல்ல பேர் வந்துருச்சு. இதுதான் சமயம்னு இன்னொரு டைரக்டர், எங்க சங்கத்தோட துணைத் தலைவர், இணை செயலாளர், அவர் கூப்பிட்டு என்ன சிஎம் ஆக்கிட்டார். ஏய், போன படம் தான் மினிஸ்டர், அடுத்த படத்திலேயே சிஎம்மா. ஸோ அதை வச்சு அவங்க கலாட்டா பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி எப்படி சினிமாவில் இப்படி ஒரு வியாதி இருக்கு தெரியுமா? ஒருத்தர் மினிஸ்டராவோ இதாவோ நடிச்சா அடுத்தது எம்எல்ஏ, இதே வேலையா போயிடும் நம்மளுக்கு. ஸோ அதை மாத்துங்க. நீங்க எல்லாம் சொல்லி அடுத்தடுத்து எனக்கு வேற மாதிரி கேரக்டர்களை வாங்கி கொடுங்க என்னுடைய பத்திரிகை நண்பர்கள். அப்புறம் ஹீரோயினை பார்த்த உடனே உண்மையுமே நல்ல லட்டு மாதிரி ஒரு லட்டே வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி இருந்தது. ரொம்ப அழகா பண்ணியிருந்தீங்க, ரொம்ப பியூட்டிஃபுல் எக்ஸ்பிரஷன். அந்த காதல் மொழிகள் விழிகளில் பேசுவதாகட்டும், இவருடைய வரிகள், இது இந்த இந்த நம்ம கவிஞர் ராசு அவர் இந்த முதல்ல இருந்தே இந்த பொண்ணை பார்த்துட்டே இருந்திருப்பார் போல் இருக்கு. அவர் பாட்டு எழுதுக்குன்னு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கணும், இல்லைன்னா எழுத முடியாது. இவரு பயங்கரமான ஆளா இருக்காரு.
அப்படியும் எழுதியிருக்காரு. Instagram ரேஞ்சில் ஆரம்பிச்சு இதுல வந்து நீ நடந்த இந்த ஃபர்ஸ்ட் பல்லவி ஃபர்ஸ்ட் லைனா நல்லா தான் இருக்கும். மண்ணெல்லாம் பொன்னாகும், ஆத்தோரமா நீ நடந்த மண்ணெல்லாம் பொன்னாகும். பாருங்க, விட்டா இப்பவே எழுதிடுவார். ஆக மொத்தம் எங்களுக்கு எல்லாம் வந்து ஆப்பு வச்சிட்டீங்க. அப்பப்போ ஒவ்வொருத்தர் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன வேலை கொஞ்ச நாள்ல நிறைய பேர் எனக்கு பாட்டு எழுத கூப்பிடுறாங்க. சுச்சுவேஷன் சொல்ல போனா ஐட்டம் சாங் சார், நேத்து தான்ப்பா ஒன்று எழுதுனேன், திருப்பி அதே மேட்ரு எப்படிடா எழுதுறது? ஸோ இப்போ அந்த ராவாலி சாங் வந்த கடைசியில் இப்போ நம்ம அரண்மனையில் ஒரு பாட்டு வந்ததுல அவங்க கொலை கொலையா மந்திரிக்காவா இதெல்லாம் வந்த கடைசியில் எல்லாமே அந்த மாதிரி பாட்டு கேட்குறாங்க. நல்ல விஷயம். தமிழ் சமுதாயம் இந்த மாதிரி பாடல்களை கேட்டு உறங்கிக் கொண்டிருக்கும் இளம் உள்ளங்கள் எல்லாம் நல்லா சந்தோஷமா குதூகலிக்கும்படியான ஒரு விஷயத்தை இந்த படத்திலும் செய்திருக்கும் என் அன்பு தம்பி முருகனுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அது தேவை இன்னைக்கு. ஏன்னா முதல்ல அன்பு செழியன் வேற அது சத்தம் போட்டு சொல்லிவிட்டார், நானூறு கோடியில எல்லாம் படம் எடுக்கு, என்னங்க ஐயா பண்றீங்க அப்படின்னு. அதெல்லாம் நானூறு கோடிக்கும் படம் எடுக்கலாம், நாலு கோடிக்கும் படம் எடுக்கலாம், நாற்பது கோடிக்கும் படம் எடுக்கலாம். வெற்றி பெறுவதற்கு அந்த படத்துல என்ன இருக்கணுமோ அது இருந்தா மட்டும்தான் வெற்றி பெறும். வேற எந்த விஷயம் இருந்தாலும் வெற்றி பெறும். வெற்றி பெற வேண்டும் என்றால் அது எப்படி சொல்லணுமோ அந்த மாதிரி ஒரு டைரக்டர் சொல்லணும், எப்படி நடிக்கணுமோ அந்த மாதிரி நடிகன் நடிக்கணும். ஒரு திரைக்கதை, கதையை விட இன்னைக்கு திரைக்கதை தான், இன்னைக்கு இல்லை என்னைக்குமே திரைக்கதை தான் முக்கியம். திரைக்கதையை வடிவமைக்கிற முழு பொறுப்புமே இயக்குநர்கிட்ட தான் இருக்கு. அதாவது ஒளிப்பதிவு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. கேமராமேனுக்கு வாழ்த்துக்கள். உண்மையில அவர் வேலை செய்யதான் தெரியும், பேசலாம் தெரியாதுன்ட்டு காட்டிட்டு போயிட்டாரு. கரெக்டா பத்து வார்த்தை இப்படி எண்ணி பேசுனியா, விவரமான ஆளியா நீ. அதே மாதிரி எடிட்டருக்கு வாழ்த்துக்கள். எல்லாரும் இது சிங்கம்புலி என்ன மேட்ரு கரெக்ட் பண்ணிட்டு இருக்க? ஹீரோயின் பக்கத்துல உட்கார்ந்ததுல இருந்து நெளியறிய. ஆமா, மகாராஜாவுக்கு பின்னாடி இருந்தாலும் நம்பி பக்கத்துல யாரும் உட்கார்த்து வைக்க மாட்டான். எங்கேயும் ஸ்கூட்டர்ல கூட பின்னாடி உட்கார்த்து வச்சிடக்கூடாது, ஜாக்கிரதையா இருக்கணும் போல. ஆக ஹீரோ ஹீரோ மிக சிறப்பா பண்ணியிருந்தீங்க தம்பி, அழகா இருந்தீங்க. ஒரு ரொம்ப நாளைக்கு பின்னாடி ஒரு அழகான ஹீரோ ஒருத்தர் வந்துகிட்டு இருக்காரு. நிச்சயமா உங்களுடைய ஹோம் ஒர்க் நல்லா பண்ணுங்க.
வெறும் டான்ஸ் ஆடுறதும் கிஸ் அடிக்கிறது மட்டும்தான் நடிப்புன்றது நினைச்சுக்காம கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணி, சும்மா சொல்றேன், ஏதாச்சும் மேடையில் இப்படியெல்லாம் பேசினாதானே அப்புறம் அவங்க என் நண்பர்கள் எல்லாம் அதை கிளிப்பிங் போடுவாங்க. இல்லைன்னா அது நான் பேசினாவே இவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் என்ன எழுதுட்டேன், என்னை ஏதாச்சும் வச்சு செஞ்சுட்டே இருப்பாங்க. அது என் தம்பிக்கு என் பிரதர்ஸ் பண்ணாம வேற யார் பண்றது பண்ணிட்டு. ஆனா நீங்க கொஞ்சம் கிஸ் அடிக்கிறத குறைச்சிக்கிட்டு கரெக்டா நடிச்சு நல்ல பேரோட வரணும். இது நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு. இந்த பார்க்கோட கதையை வந்து அழகா கதை கதையை போட்டு ஓப்பனா சொல்லிட்டாப்ல. அது மாதிரி எந்த ஒரு விஷயத்தை அழகா எடுத்துக்கிட்டு அதை அழகா பண்றதுக்காக மெனக்கெட்டு இருக்கீங்க. ஒரு தயாரிப்பாளர் வந்து அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களையும் அத்தனை நடிகர் நடிகைகளையும் அத்தனை பேரையும் பாராட்டின ஒரே மேடை இதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு பொறுமையா. அப்புறம் தான் ஏன்டா பாராட்டினாருன்னா தம்பியை போட்டு உடச்சிட்டாரு. காலையில அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு எல்லாத்தையும் எழுப்பி விடுற வேலையிலிருந்து ஒரு ப்ரொடியூசர் ஒழுக்கமா பண் படம் பண்ணியிருக்காரு. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட யாரையும் வேற மாதிரி திங்க் பண்ண விடல படத்தை தவிர. ஸோ ஒரு தயாரிப்பாளர் எப்படி இருக்கணும், அதுவும் ஒரு புது தயாரிப்பாளர் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு உதாரணமாக நம்ம தயாரிப்பாளர் செயல்பட்டிருக்கிறார். அவருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தை நம்பி இந்த படத்தை நிச்சயமா நல்ல பாடல்கள், இதுக்கு நல்ல வரவேற்பு வரும்னு இந்த இசை வெளியீட்டை உரிமையை வாங்கியிருக்கிற அவர் சாரு ட்ராக் மியூசிக்கு அவர் சார் நிறைய படம் பண்ணியிருக்காங்க. அதான். So I am very thankful to.